எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மசாலாவில் ஊறி எப்படி வெந்திருக்கு பாருங்கள். அந்த எலும்பில் கலராமல் எலும்பில் அப்படி ஒட்டிக்கிட்டு அதோடு எடுத்து சாப்பிடுவோம். வெந்த பக்குவத்தை பாருங்கள், பார்த்தாலே தெரியும். அப்படி அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த மசாலா எல்லாம் கலந்து. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு சூப்பரான மட்டன் நல்லி வறுவல் தாங்க செய்ய போகிறோம். இந்த மட்டன் நல்லி வறுவல் காரசாரமாக கிராமத்து சுவையில் மசாலாவை வறுத்து அரைச்சி தான் பண்ண போகிறோம். மிளகு தூக்கலாக அந்த மட்டன் நல்லியோட மிளகு சேர்ந்து வேகும்போது சாப்பிட அவ்வளவு காரசாரமாக டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறையில்லாமல் இருக்கும். இந்த மட்டன் நல்லி நல்லா நம்மளே பார்த்து பெருசாக வெட்டி வாங்கியிருக்கோம். இந்த பெருசாக வெட்டி வாங்கும்போது தான் வேகும்போது உடையாமல் தண்ணியிலையும் நம்ம வேக வைக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம மசாலாலையும் கொடுத்து வேக வைக்கும்போது ரெண்டும் வேகும்போது சமமாக நமக்கு பீஸ் அப்படியே நமக்கு வரணும். சாப்பிடும்போது அப்படி எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சுவையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம 2 கிலோ அளவில் தாங்க வாங்கியிருக்கோம் அந்த மட்டன் நல்லி. இந்த 2 கிலோ அளவில் பீஸ் எப்படி போட்டு வாங்கியிருக்கோம்ன்றதை பாருங்கள். இப்படி சதையும் எலும்பும் அப்படி கனமாக இருக்கணும். இந்த மாதிரி வாங்கினா தான் நம்ம நல்லி வறுவல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். மசாலா கொடுத்து நல்லா வேக வைக்கும்போது உடையாமல் வரும் நம்மளுக்கு. நல்லி வேக வைக்க சட்டி வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வாங்கினது வெள்ளாட்டு கறி. அந்த வெள்ளாட்டோட நல்லியை தான் பார்த்து வாங்கியிருக்கான். பாருங்கள் எவ்வளவு சூப்பராக 4 தடவை சுத்தம் பண்ணி வச்சுருக்கான். இதை நல்லா வேக வச்சுக்கலாம். வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறலாம். அப்படியே நல்லி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரைப்பதம் கல்லுப்பு சேர்த்துக்கிடுவோம். 200 கிராம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதில் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா கலந்து விட்டுக்குருவோம். நல்லா வேகிறதுக்கு மூடி வச்சுக்கலாம். நல்லி வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லி எலும்பு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. அப்படியே அந்த எலும்பை விட்டு கறி அப்படி ஒதுங்கினது மாதிரி நிற்குது. இப்படி தாங்க வேக வைக்கணும். இந்த நல்லி எலும்பை வந்து அந்த எலும்பை விட்டு சுத்தமாக கலண்டுறக்கூடாது. எலும்புல அப்படி வெந்தது மாதிரி இருக்கணும், அப்படி எலும்போடு ஒட்டி இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து வறுவல் பண்ணும்போது அது உடையாமல் அப்படியே அந்த டெப்த்தாக வரும். சாப்பிட அவ்வளவு சூப்பராக இருக்கும். கலண்டுருச்சுன்னா தனிக்கறி மாதிரி ஆயிரும். அதனால தான் இந்த பக்குவத்தில் வேக வச்சு எடுத்துக்கிறணும்.
இறக்கிக்கலாம். கறி வெந்தது நல்லியோட வாசனை அவ்வளவு கமகமன் இருக்கு. நல்லி வறுவலுக்கு மசால் வறுக்க சட்டி வச்சுக்கலாம். வறுக்கிறதுக்கான பொருள் எடுத்துக்கலாம். வரமல்லி சேர்த்துக்கலாம். வரமல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு வரும். ஒரு 1.5 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கிராம்பு வந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 நம்பர் சேர்த்துக்குருவோம். ஒரு சுருள் பட்டை சேர்த்துக்குருவோம். இது நல்ல வாசனையாக இருக்கும். மிளகு பாருங்க ஒரு 25 கிராம் இருக்குது. ஒரு 3 ஸ்பூன் அளவு வரும். அதை சேர்த்துக்குருவோம். இதை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே கருகாமல் வறுத்து எடுத்துக்கிறேன்னா இதோட ஃப்ளேவர் வந்து மாறாமல் இருக்கணும்னா கருகாமல் இருக்கணும். அப்போ தான் இதோட வாசனை நல்லா அப்படியே நின்று பேசும். சூப்பராக வறுபட்டுருச்சு. அப்படியே எடுத்துக்கலாம். ஒரு 10 காஷ்மீர் வத்தல் சேர்த்துக்கிடுவோம். இந்த காஷ்மீர் வத்தல் வந்து காரம் வந்து கம்மியாக இருக்கும், கலர் நல்லா இருக்கும். நம்ம வந்து காரமே வந்து மிளகுத்தூளோட காரம் தான் இதில் அதிகமாக சேர்க்க போகிறோம். அதனால தான் நம்ம வரமிளகாயை வந்து காரத்தை குறைச்சிருக்கோம். சாதா மிளகாய் போட்டோம்னா காரம் ஓவராக கூட வரும். காஷ்மீர் மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். வறுத்ததை பவுடராக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மட்டன் நல்லி வறுவல் பண்ணால் கடாய் வச்சுக்கலாம். சுத்தமான செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். உரிச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். ஒரு 2 தக்காளி பழம் அறுத்து சேர்த்துக்கலாம். சின்ன பச்சை மிளகாயில் ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். நல்லா கமகமன்னு மணக்கிற வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கிடுவோம். ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லி எலும்பு வந்த தண்ணியை ஊற்றிக்கிறலாம்.
இந்த மசாலாவில் நல்லா கொதிக்கணும். வேக வச்ச வெள்ளாட்டு நல்லி எலும்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், அப்படியே இந்த மசாலாவில் உள்ள அப்படியே இறக்கி விட்டுறேன். அப்படியே மசாலாக்குள்ளே அப்படியே கலந்து விட்டுருவோம். இந்த மசாலாவில் அப்படியே கலந்து வேகும்போது அதோட டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். நம்ம எலும்பு வேக வச்ச தண்ணி எல்லாமே வத்திருச்சு. அப்படியே இந்த மசாலாவில் நல்லா அப்படி திருப்பி திருப்பி வச்சுக்கிடுவோம். அப்போ தான் அந்த கிரேவி அந்த மசாலா எல்லாம் அந்த மிக்ஸ் ஆகி அந்த நல்லி எலும்பு கறிக்குள்ளார போய் சேரும். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அப்படியே சுட சுட சாப்பாடை கொட்டிக்கிறலாம். மட்டன் நல்லி வறுவலை அப்படியே கொட்டிக்கிடுவோம். அப்படியே பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொரு பீஸும் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அப்படியே உடையாமல் நல்லியை வேக வச்சு அதுக்கப்புறம் அந்த மசாலாவில் நல்லா அப்படியே ஊறுற அளவுக்கு வேக வச்சுருக்கான். நல்லா மசாலா சார்ந்துருக்கு. அப்படி இருந்து நல்லியோட பீஸு அப்படி உடையாமல் கச்சிதமாக இருக்குது பாருங்கள். அப்படியே இந்த நல்லி கிரேவியில் இந்த சாப்பாடை பிசைஞ்சு விட்டு அடடடடா, அப்பப்பாப்பாப்பா, டேஸ்ட்னால் டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு. அந்த வறுத்து அரைச்ச மசாலாவோட வாசனை கமகமகம்னு இருக்கிறது போக ஒவ்வொரு ஃப்ளேவரும் அப்படி வறுத்து எடுத்து அப்படி அந்த மசாலா சேர்ந்தது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அடாடாடாடா, டேஸ்ட்னால் டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு. இந்த துண்டை ஒரு நண்பர் கொடுத்தாரு. இதை நான் தோல்லேருந்து எடுக்கவே மனசு வர மாட்டேங்குது. கீழே வச்சுருவோம். சாப்பிடும்போது துண்டு போட்டு சாப்பிடக்கூடாது, அதனால் இப்போ கீழே எடுத்து வச்சிடலாம்.
சோத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. அப்படியே அந்த நல்லியை கடித்து பார்ப்போம் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மசாலாவில் ஊறி அப்படியே கொல கொல கொலண்டு எப்படி வெந்திருக்கு பாருங்கள். அந்த எலும்பில் கலராமல் எலும்பில் அப்படி ஒட்டிக்கிட்டு அதோடு எடுத்து சாப்பிடுவோம். நம்ம கடிக்கவே இல்லை, அப்படி வாயில் வச்சோடனே எலும்புலேருந்து அப்படி கறி தனியாக கலந்துக்கிட்டு வருது. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. வெந்த பக்குவத்தை பாருங்கள், பார்த்தாலே தெரியும். அப்படி அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த மசாலா எல்லாம் கலந்து அந்த எலும்பில் இருக்க அந்த மச்சையை விட்டுறாதீங்க. இந்த ஊன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடடடடடா, டேஸ்ட்னால் டேஸ்ட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கிரேவி சாப்பாட்டுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்குது. பக்கா டேஸ்ட். பாருங்கள், இந்த பீஸை அப்படி கொஞ்சோன்னு பிச்சு அப்படி தொட்ட உடனே வருது பாருங்கள். அப்படியே இந்த சாப்பாட்டில் வச்சு அடங்க அப்பா, டேஸ்ட் நான் டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. எலும்பில் ஒட்டாமல் கறி அப்படி தனியாக வருது. ஒரு ரெண்டு தட்டு தட்டி கூட அதை உறிஞ்சி எடுத்துடணும். இன்னைக்கு மட்டன் நல்லி வாங்கி அதை நல்லா சுத்தமாக கழுவி நல்லா வேக வச்சுட்டு மசாலா எல்லாம் வறுத்து அரைச்சி இதில் சேர்த்தது அம்புட்டு ருசியாக இருக்குது.
நிறைய பேர் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச சமையலை செஞ்சு காமிக்க சொல்லி சொல்கிறாங்க. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாருக்குமே என்னென்ன சொல்கிறீங்களோ அத்தனை சமையல் செஞ்சு நாங்கள் காமிச்சிருவோம். கொஞ்சம் தாமதமாக, ஆனால் டேஸ்ட்டும் சுவைக்கும் கொஞ்சம் கூட குறையாது. நாங்கள் சமைக்கிற அதே அளவில் கண்டிப்பாக நீங்கள் வீட்டுக்குள்ளே சமைச்சு பாருங்கள், அவ்வளவு ருசியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லி வாங்கினா காரசாரமாக சமைங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ரசம் சாதத்துக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த கூட்டை பிரட்டி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கூட்டு இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். எலும்பை விடக்கூட மனசு இல்லை, எலும்புலதே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம village star cooking சேனலை எல்லாரும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுனால தான் அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் நல்லா கமெண்ட் எழுதுங்க, நல்ல ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி.